வணக்கம். என்னுடைய பேர் செண்பகராஜ். என்னுடைய சொந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி. நான் படித்த காலேஜ் கோவில்பட்டி GVN college. நான் படித்து 35 வருஷங்கள் ஆகிவிட்டது. இதுவரைக்கும் படித்ததுதான் பேர். படித்த படிப்பு எனக்கு சோறு போடலை. எனக்கு செல்லில் மெசேஜ் அனுப்ப தெரியாது, வாட்ஸ்அப் யூஸ் பண்ண தெரியாது, யூடியூப் யூஸ் பண்ண தெரியாது. ஒன்லி சைக்கிள் மட்டும்தான் யூஸ் பண்ண தெரியும். ஆனால் சினிமாக்காக வாழ்க்கையில் 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் நடிகராக போகிறேன், நடிகராக போகிறேன். நான் வியாபாரம் பார்த்துக்கிட்ட அந்த நேரத்தில் மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் யானைக்கல் முட்டாய்க்கடை பஜாரில் நான் நடிகராக போகிறேன், நான் நடிகராக போகிறேன், நான் நடிகராக போகிறேன். அப்பொழுது சன் டிவியில் நிஜம் நிகழ்ச்சி, அப்போ நான் திருமதி செல்வன் என்ற நிஜம் நிகழ்ச்சி ஓடிக்கொண்டிருக்கிறது. என்னை அறியாமல் அந்த நடத்தை பார்த்து வியாபாரத்துக்கு போன நேரத்தில் என்ன அறியாமல் பைத்தியமாகி, சொல்லக்கூடாது சொல்லக்கூடாத விஷயம்லாம் இதெல்லாம், என்ன அறியாமல் அப்படியே பைத்தியம் ஆகிட்டேன். அந்த பைத்தியமான மெமரி லாஸ் இன்னைக்கு வரைக்கும் நடிகர் ஆகணும், நடிகர் ஆகணும் அந்த கனவோட லட்சியத்தோட வாழ்ந்துகிட்டு இருந்த இந்த நேரத்துல தான் மாவீரங்கிட்டு பார்த்திபன் சாரோட சுசீந்திரன் சார் டைரக்டர் வசனம் பேசி நடிக்க சீன் இப்ப நடிச்சு காட்டுறேன். சார் நிக்கிறாங்க, அப்ப சொல்றேன், திட்டம்லாம் நல்லா தான் இருக்குன்னு சின்ராசு. அரசாங்கம் நிஜமாலுமே நம்ம நிலைமையை மாத்த நினைச்சா கொடுக்க பணத்தை முன்ன கொடுத்து கட்டிக்க சொல்லலாம். அதை விட்டு போட்டு நாம முதல்ல கட்டிக்கிட்டு அதை காட்டி அப்புறமா பணம் வாங்கலாம் எப்படி? அப்ப அந்த இடத்துல டைரக்டர் பார்த்திபன் சார் என்னை பார்த்து பாராட்டினார். நீங்க எந்த ஊரு சார், எப்படி சார் எப்படி நடிக்க அந்த நடிப்பு, ஆத்தா மீனாட்சி தாய் போட்ட பிச்சை இது, ஆத்தா மீனாட்சி தாய் போட்ட பிச்சை. அடுத்து என்னுடைய வாழ்க்கையில் நடந்த கனவு முழுவதும் சொல்லி ஆகணும். இடிதாங்கின் என்ற கேரக்டர் பண்ணினேன். இடிதாங்கின் கேரக்டர் பண்ணதுலேருந்து அடிமேல் அடி. சார் விஜய் சேதுபதி சாரோட சங்க தமிழ் காரைக்குடியில 500 பேர் சுத்திக்கிட்டு இருந்தாங்க. 500 பேர் சுத்திக்கிட்டு இருந்த இடத்துல நான் ஒரு வித்தியாசமான கேரக்டர் அலைஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்ப விஜய் சேதுபதி சார் என்னை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு இங்க வாங்க, நீங்க மட்டும் வித்தியாசமான இருக்கீங்க, உங்க பேர் என்னன்னு தான் கேட்டாரு. அம்மா அப்பா வச்ச பேர் செண்பகராஜ், சொந்த பேரு செண்பகராஜ், இடிதாங்கின்னு வச்சாங்க. இடிதாங்கின்னு வச்சதுல இருந்து எனக்கு அடிமேல் அடி. முக்குர்ணி மீனாட்சி அம்மன் கோயில்ல முக்குர்ணி அந்த விநாயகர் பேர் வச்சதுல இருந்து எனக்கு நல்லபடியா இருக்கு. அந்த முக்குர்ணி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான் வச்சாங்க. சொன்ன அடுத்த நிமிஷமே விஜய் சேதுபதி சார் சூரி சாரோட அடுத்து வாய்ப்பு வாங்கி கொடுத்தாங்க. சூரி சார் தலையை முக்கியமே, முக்குர்ணிங்க வா, முக்குர்ணிங்க வான்னு. அதே விஜய் சேதுபதி சார், விஜய் சேதுபதி சார் 500 பேர் இருந்தாலும் வாங்க முக்குர்ணி, வாங்க வாங்க முக்குர்ணி சொல்லி கலாய்ப்பாங்க. எங்க ருமாண்டிங்க சிரிங்க, ருமாண்டிங்க சிரிங்க. இதே விஜய் சேதுபதியோட சாரோட மாமன்னன் ஷூட்டிங், சாரி மா மனிதன் மாமனிதன் தேனியில ஷூட்டிங் நடக்கு, எல்லாரும் கூடி அவர் சாரோட சீன் நடக்கு. ஆனா விஜய் சேதுபதியோட பிடிச்ச ஒரு ஏழை வித்தியாசம் பார்க்க மாட்டாங்க. சார் நான் தாடி வளர்த்துட்டு இருந்தேன், அப்ப சார் பக்கத்தில் நின்னேன். நின்ன அடுத்த நிமிஷம் சார் கூட ஒரு போட்டோ எடுத்தேன். அவர் எனக்கு முத்தம் கொடுத்தார் சார், எனக்கு முத்தம் கொடுத்தார் சார். அதுதான் சார் முக்குருணி இந்த விநாயகருக்கு கிடைச்ச வெற்றி சார், முக்குருணி விநாயகருக்கு கிடைச்ச வெற்றி.
இந்த உலகத்துல கை இல்லாம பார்த்திருப்பீங்க, கால் இல்லாம பார்த்திருப்பீங்க, தலை இல்லாம பார்த்திருப்பீங்க, ஏன் வயிறு இல்லாம பார்த்திருக்கீங்க, உயிரே இல்லாம ஒரு மனுஷனை பார்த்திருக்கீங்களா? இப்ப பார்க்க போறீங்க. கோவில்பட்டி செண்பகோவில் என்ப பூமியிலே பிறந்து மதுரை மாசி வீதியிலே வீட்டிற்கும் மீனாட்சி அம்மன் பட்டணத்திலே பீபிகுளத்தில் வசிக்கும் அந்த உயிர் இல்லாத மனிதன் நான் தான்டா. என் பேரு முக்குருணி. <laughs>